அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லவும், அதே மாதிரி தஹஜ்ஜுத் தொழுகையில் வித்ர் தொழுகை எப்பொழுது தொழ வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தஹஜ்ஜுத் தொழுகைங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்து பனி இஸ்ராயீல்ல, ஒமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் அஸா அன் யபஅஸக ரப்புக மகாம மஹ்மூதா. நபியே, நீங்கள் நஃபிலான நிலையில், அதிகப்படியாக இருக்கும் நிலையில் தஹஜ்ஜுத் தொழுகையை இரவில் எழுந்து தொழுவீராக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றான். இந்த தஹஜ்ஜுத் தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில அறிஞருடைய கருத்துப்படி ஃபர்லாக இருந்துச்சு. ஆனால் உம்மத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வந்து நஃபில், ஒரு எக்ஸ்ட்ரா, ஒரு அதிகப்படியான ஒரு தொழுகையை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்ப அந்த ரீதியில் நம்ம பார்க்கும் பொழுது தஹஜ்ஜுத் தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான தொழுகை, மிக மிக பிடித்தமான தொழுகை. எந்த அளவுக்கு ஒரு ஹதீஸ்ல இருக்குது, மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வான்த கியாமுன் ஒன்னாசு நியாமுன், மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீர் நின்று வணங்குவது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. இன்னொரு ஹதீஸ்ல வருது, சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடிய அமல்களில் ஒன்று நள்ளிரவில் மனிதர்கள் எல்லாம் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் எழுந்து நின்று வணங்குவது அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமானது. இப்படி தஹஜ்ஜுத் தொழுகையுடைய சிறப்பு வந்து நிறைய ஹதீசுகள்ல வலியுறுத்தப்பட்டிருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில் ஹதீஸ்ல வருது, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினோரு ரக்காத்துகள் தொழுவதை வழமையாக்கிக் கொள்வார்கள். ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினோரு ரக்காத்துகள் தொழுவதை வழமையாக்கிக் கொள்வார்கள், தொழாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்ப ரமலானா இருந்தாலும் சரி, ரமலான் அல்லாத காலமா இருந்தாலும் சரி, அந்த பதினோரு ரக்காத் தொழுவாங்க. அப்ப சரி, பதினாறு ரமலானிலும் ரமலான் அல்லாத காலம் ரமலானை ஏன் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ரமலானுக்குன்னு சொல்லி இஷாவுக்கு பிறகு ஒரு ஸ்பெஷல் தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. ஸ்பெஷல் தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல மட்டும் தொழுதாங்க இஷாவுக்கு பிறகு. அப்ப இஷாவுக்கு பிறகு அந்த ஸ்பெஷல் தொழுகை தொழுதுனால, சரி ரமலான்ல தான் இஷாவுக்கு பிறகு ஸ்பெஷலா தொழுதுறாங்களே அது தராவிங்கிற பேர்ல, அப்புறம் மறுபடியும் தஹஜ்ஜுத் தொழுவாங்களா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி ரமலானிலே ஸ்பெஷல் தொழுகை இஷாவுக்கு பிறகு தொழுதாலும் சரி, அல்லது ரமலான் அல்லாத காலங்களாக இருந்தாலும் சரி, பதினோரு ரக்காத்துகள் தொழுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக்கி கொண்டார்கள். பதினோரு ரக்காத் தொழுதே தீர்வார்கள். அது என்ன பதினோரு ரக்காத்து? எட்டு ரக்காத்து தஹஜ்ஜுத், மூணு ரக்காத்து வித்ரு, பதினோரு ரக்காத்து. இதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே ஆதாரப்பூர்வம் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப ரமலானிலும் சரி, ரமலான் அல்லாத காலங்களிலும் சரி, இரவு தொழுகை, அதாவது தஹஜ்ஜுத் தொழுகையை வழமையாக்கி கொள்ள வேண்டியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாகும். சரி, தஹஜ்ஜுத் தொழுகை எப்ப தொழணும், அதுக்கு ஏற்ற நேரம் என்ன அப்படின்னீங்கன்னா, நள்ளிரவுக்கு பிறகு தஹஜ்ஜுத் தொழுகை நள்ளிரவுக்கு பிறகு தொழுவது ஏற்றமானது. நள்ளிரவுக்கு பிறகுன்னு சொன்னா சில அறிஞர்களுடைய கருத்துப்படி, அதாவது இரவை ஆறு பங்குகளாக போட்டு இரவை ஆறு பங்குகளாக போட்டு கடைசி ஆறாவது பங்கு, அதாவது இஷாவிலிருந்து சுபு சாதிக்கு வரை சூரியன், அதாவது சுபு சாதிக்கு தொழுகை சுபு நேரம் வருது பாருங்க. உதாரணமா இன்னைக்கு வந்து இஷா இஷா வக்துங்கிறது ஒரு எட்டு மணிக்கு வருதுன்னு வைங்க. ஆஹ் சுபு சாதிக்குங்கிறது உதாரணமா ஒரு அஞ்சு மணிக்கு வருதுன்னு வைங்க. இப்ப இந்த எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் உள்ள டைமை ஆறு பார்ட்டா போயிட்டு கடைசி ஆறாவது பார்ட்டு தான் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு ஏற்ற நேரம். அதாவது உதாரணமா ஒரு மூன்றையில இருந்து அஞ்சு மணி வரைக்கும், மூன்றையில இருந்து சுபு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தஹஜ்ஜுத் தொழுவலாம். அப்ப இது தஹஜ்ஜுத் தொழுகைக்கு ஏற்ற நேரம். சரி, தஹஜ்ஜுத் தொழுகையில வந்து தொழுணும்னு சொன்னா தூங்கி முழிச்சாதான் தஹஜ்ஜுத் தொழணுமா? சில பேர் பாத்தீங்கன்னா நைட் டியூட்டி இருக்கும். நைட் இப்ப இன்னைக்கு கால் சென்டர் ஒர்க் பண்றவங்க இல்ல கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றவங்க வந்து நைட் டியூட்டி இருக்கும். இப்ப இவங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது ஒரு மூணு மூன்றரை மணி ஆயிடும், ரெண்டரை மணி ஆயிடும். சரி வந்து அப்படியே தஹஜ்ஜுத் தொழுதுட்டு அப்படி படுத்துடலாமா, அப்புறம் சுபுக்கு எழுந்து தொழுதுக்கலாமா, ஆஹ் தூங்கினா தொழுவணுமா அப்படின்னு சொன்னா தூங்குனா தான் தஹஜ்ஜுத் தொழுதாகணுங்கிற எந்த கம்பல்சரி கிடையாது. தூங்கி முடிச்சுதான் தஹஜ்ஜுத் தொழுவணும் அப்படின்னு சொல்லி எந்த கம்பல்சரி கிடையாது, எந்த ஆதாரமும் இல்லை. சோ அதனால நீங்க தூங்காமலும் தஹஜ்ஜுத் தொழலாம். ஆஹ் தூங்கி முழிச்சு எழுந்திருச்சு தஹஜ்ஜுத் தொழுவது மிகவும் ஏற்றமானது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான் ஒரு ஆயத்துல, தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மவாஜிஇ, அவர்கள் தங்களுடைய விலா எலும்பை படுக்கையிலிருந்து உயர்த்தி தங்களுடைய இறைவனை வணங்குவார்கள். அப்ப படுக்கையிலிருந்து உயர்த்தி தூங்கி எழுந்திருச்சு தஹஜ்ஜுத் தொழுவது மிகவும் ஏற்றமானது. படுக்கையிலிருந்து எழுந்திருச்சு தொழுவது ஏற்றமானது. ஆஹ் அப்படி தொழு தூங்க வாய்ப்பில்லை, தாராளமா தூங்காட்டாலும் பரவாயில்லை, தஹஜ்ஜுத் தொழுவலாம். சரி, இந்த தஹஜ்ஜுத் தொழுகை எத்தனை ரக்காத்து அப்படின்னா ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது எட்டு ரக்காத்து ரசூலுல்லாஹி தொழுதா இருக்குது. இந்த எட்டு ரக்காத்தையுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரக்காத்துகளுடைய எண்ணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட நீண்ட நீண்ட ரக்காத்துகளாக தொழுவதைத்தான் மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். உதாரணமா ஒருத்தர் ரெண்டு ரக்காத்தான் தொழுறாரு, அதே ஒரு மணி நேரம் தொழுறாரு. நீண்ட ரக்காத்துகள் ஓதி, நீண்ட அசுர சுறாக்கள் ஓதி, ருக்கூல ரொம்ப நேரம் நிற்கிறார், பத்து நிமிஷம் ருக்கூலே நின்று அல்லாஹ் துதி செய்யறாரு, பதினஞ்சு நிமிஷம் சஜிதாலே கடந்து துதி செய்யறாரு, இப்படி ஒரு மணி நேரம் தொழுறாரு, ஆனா ரெண்டு ரக்காத்தான் தொழுறாரு. இது அல்லாஹ்வுக்கு ஏற்றமானது. ஆக ரக்காத்துகளுடைய எண்ணிக்கையை விட ரக்காத்துகளுடைய குவாலிட்டி, அதாவது ரொம்ப நீண்ட ரக்காத்துகளாக ரொம்ப நீண்ட சூறாக்களாக ஓதி தொழுவது மிகவும் ஏற்றமானது. சரிங்க, எனக்கு பெரிய பெரிய சூறாக்கெல்லாம் தெரியாது ஹஜ்ரத், நான் சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சூறாக்களே ஓதி தொழலாமா? தாராளமா தொழலாம். ரப்புல் ஆலமீன் மிகவும் சந்தோஷமாக அதை கபூல் செய்து கொள்வான். என்னுடைய அடியானுக்கு பெரிய சூறாக்கள் தெரியாட்டா கூட சின்ன சூறாக்களையாவது ஓதி என்ன தொழுணுங்கிற ஆர்வத்தை தொழுகிறானே அப்படிங்கிற உங்களுடைய இன்டென்ஷன், அந்த நியத்தை ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு கூலி கொடுப்பான். சரி, இப்ப தஹஜ்ஜுத் தொழுவுறாங்க, தஹஜ்ஜுத் தொழுத முடிச்ச பிறகுதான் வித்ர் தொழுவணுமா?
இல்லைன்னு சொன்னா தஹஜ்ஜுக்கு முன்னாடி வித்திர் தொழுதரலாமா அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வித்திர் தொழுகையை உங்களுடைய இரவு தொழுகைகளின் கடைசி தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய இரவின் கடைசி தொழுகையாக வித்திர் தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில நாம வந்து தஹஜ்ஜுக்கு பிறகு வித்திர் தொழுவது தான் மிகவும் ஏற்றமானது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய புகாரியுடைய ஹதீஸ் அதான் அறிவிக்குது, பதினோரு ரக்காத், அதான் எட்டு ரக்காத் தஹஜ்ஜுத், மூன்று ரக்காத் வித்திர் தொழுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அறிவிக்கிற ஹதீஸ். ஆ இப்ப நீங்க இரவுல படுக்கும் பொழுது தஹஜ்ஜுக்கு முழிப்போமா முழிக்க மாட்டோமான்னு தெரியல, டவுட்டா இருக்குது, முழிச்சா தொழுவலாம் இல்லைன்னா இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தா அப்ப வித்திர தொழுதுறதுதான் ரொம்ப ஏற்றமானது. வித்திர தொழுதுட்டு நீங்க படுங்க. ஆ படுத்து நீங்க விரும்பினபடியே முழிச்சிட்டீங்க, விழிப்பு வந்துருச்சு, இப்ப தஹஜ்ஜுத் தொழுவுறீங்க. இப்ப தஹஜ்ஜுத் தொழுத பிறகு மறுபடியும் வித்திர தொழணுமா? தேவையில்லை, நீங்க ஆரம்பத்தில் தொழுத வித்திரே போதுமானது. ஆ கன்ஃபார்மா தெரியுது, இல்ல நான் தஹஜ்ஜுத் கண்டிப்பா தொழுது எழுச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ், டவுட்டே கிடையாது, வளமையாய் போச்சு அப்படின்னா அப்ப தஹஜ்ஜுக்கு அப்புறம் வித்திரை தொழுவதுதான் மிகவும் ஏற்றமா. இப்ப நீண்ட ருக்குகள்லையும் நீண்ட சஜிதாக்கள்லையும் நம்ம தஹஜ்ஜுத் தொழுவும் பொழுது நீண்ட ருக்கு ஓதுறோம், நீண்ட சஜிதா தெரிஞ்சுன்னா அதுல என்ன ஓதணும் அப்படின்னு சொன்னா வளமையா ஓதக்கூடிய சுபான் ரபில் அலீம் ஒபி ஹம்திஹி இதையே அதிகமா ஓதிக்கிட்டே இருங்க. சஜிதால சுபான் ரபில் ஆலா ஒபி ஹம்திஹி இதையே அதிகமா ஓதிக்கிட்டு இருக்கலாம். அது அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலா திக்ரு துவாலாம் ஒண்ணும் கிடையாது. சாதாரணமா செய்யக்கூடிய திக்ருகளையே நம்ம ரொம்ப அதிகமா செய்யணும், ருக்குகளையும் சஜிதாக்களையும் ரொம்ப அதிகமா செய்யணும். இதுதான் தஹஜ்ஜுத் தொழுகை பற்றிய சுருக்கமான விளக்கம்.